Hi friends, welcome to TNPSC MathWizard. 9 வண்ண பெட்டிகள் சிவப்பு, கருப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், நீலம், ஆரஞ்சு, ஊதா, இளஞ்சிவப்பு இருக்கின்றன. ஆனால் அதே வரிசையில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. 5 பெட்டிகள் சிவப்பு மற்றும் வெள்ளை பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளன. மஞ்சள் பெட்டியை வெள்ளை பெட்டிக்கு உடன் மேலே வைக்கப்பட்டுள்ளது. 3 பெட்டிகள் மட்டுமே மஞ்சள் மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ளது. சிவப்பு மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ள பெட்டிகளின் எண்ணிக்கையிலேயே கருப்பு மற்றும் மஞ்சள் பெட்டிக்கு இடையில் உள்ளது. நீல பெட்டி கருப்பு பெட்டிக்கு கீழே வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது அடியில் வைக்கப்படவில்லை. 4 பெட்டிகளுக்கு மேல் மஞ்சள் மற்றும் நீல பெட்டிகளுக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு பெட்டி நீலம் ஆரஞ்சு பெட்டிக்கு இடையில் வைக்கப்பட்டுள்ளது. இளஞ்சிவப்பு பெட்டி ஊதா பெட்டிக்கு மேல் வைக்கப்பட்டுள்ளது. எந்த பெட்டி கருப்பு பெட்டிக்கு மேலும் கீழும் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு 9 பாக்ஸு. இதில் வந்து ஃபஸ்ட்டு எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 5 பெட்டிகள் வந்து சிவப்புக்கும் வெள்ளைக்கும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது நம்ம எழுதிக்கலாம். அடுத்து வந்து மஞ்சள் பெட்டியை வந்து கருப்பு வெள்ளை பெட்டிக்கு மேலே இருக்குன்னு எழுதியிருக்காங்க. அதாவது Yellow White, அடுத்தது ஒயிட்டுக்கு மேலே Yellow இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதை எழுதிக்கிறோம். ஒயிட்டுக்கும் க்ரீனுக்கும் நடுவில் 3 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் நம்ம எழுதிக்கலாம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவப்பு மற்றும் பச்சை பெட்டிகளுக்கு இடையே உள்ள பெட்டிகளும் எண்ணிக்கையும் கருப்பு மஞ்சள் பெட்டிக்கும் இருக்கிறது ஈக்குவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோன்னு நமக்கு தெரியல. அதுக்கு அடுத்தது வந்து நீல பெட்டிக்கும் கருப்பு பெட்டிக்கு வந்து கீழே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பிளாக்குக்கு கீழே வந்து Blue இருக்கும். அது எத்தனை இதில் வேணாலும் இருக்கலாம். 2 இது தள்ளி இருக்கலாம், 3 இது தள்ளி இருக்கலாம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 4 பொட்டிக்கு மேலே இருக்கா மஞ்சளுக்கும் ப்ளூக்கும் நடுவில், அதை நம்ம எழுதிக்கலாம். இப்போ வந்து ப்ளூக்கும் நடுவில் இது வந்து நிறையா இது இருக்குது. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, இளஞ்சிவப்பு பெட்டிக்கு மேலே தான் வந்து ஊதா பெட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வயலட்டுக்கு மேலே வந்து பிங்க்குன்னு நம்ம எழுதிக்கணும். இது எதில் வேணாலும் இருக்கலாம், மாறலாம். இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு Yellow, அடுத்தது வந்து 3 விட்டு Green வருமா, க்ரீனுக்கு மேலே வந்து Black வரும். Blue கலர் வந்து பிளாக்குக்கு கீழே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் லாஸ்ட்டில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து எடுத்துக்கிட்டு நம்ம ரெண்டாவதுல 2 இது இருக்குது, அதை எழுதிக்கிறோம் ப்ளூன்னு. இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு எழுதும்போது yellow, white, pink, black, green, violet, blue, red, orange. Orange தான் கடைசியாக வருது. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, கருப்பு பெட்டிக்கு மேலேயும் கீழே இருக்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. கருப்பு பெட்டிக்கு மேலேயும் கீழே என்ன இருக்குன்னா பிங்க்கும் க்ரீனும் தான் இருக்குது. அதாவது இளஞ்சிவப்பும் பச்சையும் தான் இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் இதோட கரெக்ட் ஆன்சர். இந்த கொஷின் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் அவர் சேனல். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.